தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் Tenkasi மாவட்டம் குற்றாலம் பகுதியில் உள்ள சாலையில் மலைப்பாம்பு ஒன்று உலா வந்தது. இதனால் அந்த பகுதியாக செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளும் வாகன ஓட்டிகளும் அச்சமடைந்தனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Tenkasi மாவட்டம் குற்றாலம் பகுதியில் உள்ள சாலையில் மலைப்பாம்பு ஒன்று உலா வந்தது. இதனை தற்போது வனத்துறையினர் பிடித்து அப்புறப்படுத்தி இருக்கின்றனர். அண்மை செய்தியாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு Tenkasi யிலிருந்து எமது செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரஞ்சித், தற்போது குற்றாலம் செல்லக்கூடிய அந்த ஐந்தருவி செல்லும் சாலையில் மலைப்பாம்பு ஒன்று உலா வந்திருக்கிறது. தற்போது வனத்துறையினர் அதனை பிடித்து செல்லும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இன்று விடுமுறை தினம் என்பதால் தற்போது குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவுக்கு இருக்கிறது? அங்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், அதாவது Tenkasi மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது தண்ணீரானது சீராக கொட்டி வரும் நிலையில் சீராக கொட்டி வரும் அருவிகளில் ஆனந்த குளியலிடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தற்போது தண்ணீரானது ஆர்ப்பரித்துக் கொண்டு கொட்டி வரும் நிலையில் ஆர்ப்பரித்துக் கொண்டு கொட்டி வரும் தண்ணீரில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்தினருடன் ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குற்றாலம் பகுதியிலிருந்து ஐந்தருவி செல்லும் சாலையில் ஒரு மலைப்பாம்பு ஒன்று உலா வருவதை கண்டு சுற்றுலா பயணிகள் கடும் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக சுற்றுலா பயணிகள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற Tenkasi தீயணைப்புத் துறையினர் ஐந்தருவி செல்லும் சாலையில் உலா வந்த மலைப்பாம்பை மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்த நிலையில் வனத்துறையினர் அதனை அடர் வனப்பகுதிக்குள் கொண்டு விட்டு சென்றனர். குறிப்பாக குற்றாலம் பகுதியில் சாலையில் உலா வந்த இந்த மலைப்பாம்பால் சிறிது நேரம் சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகுந்த அச்சம் ஏற்பட்ட நிலையில் விடுமுறை தினமான இன்று குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளுக்கு வருகை தந்து தங்களது குடும்பங்களுடன் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியலிட்டு வரும் நிலையில் சாலையில் உலா வந்த மலைப்பாம்பால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த அச்சத்திற்கு உள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.